ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னோமாக்கா அதிராம்பட்டினம் நகராட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தாங்க. இன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் வெளியாகிருக்கின்றன. அந்த பொதுத் தேர்வு முடிவில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி அறுபத்தி ஒம்பது சதவீதம் மாணவிகள் தேர்ச்சி என சந்தோஷம் அடைகிறாங்க. அவங்களுக்கு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு அதிரநிலை சார்பாக வாழ்த்துக்களையும் அதே போல் அவங்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பொன்னாடை அணிவிக்கக்கூடிய நிகழ்வில் தாங்க இருக்கிறோம். வாங்க நேரடியாக கேட்போம். மேடம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். வணக்கம் சார்.
வணக்கம். சொல்லுங்கள் மேடம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறிய?
ஆமாம் சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ஆ சொல்லுங்கள் உங்கள் மாணவிகளுடைய வெற்றியை குறித்து.
எங்கள் மாணவிகள் வந்து நானூற்றி எண்பத்தி ஏழு மார்க் முதல் மதிப்பெண் எடுத்திருக்காங்க. இது எங்கள் பள்ளிக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சரி மேடம். ம்.
அடுத்த மதிப்பெண் நானூற்றி எண்பது இரண்டாவது மதிப்பெண்.
நானூற்றி எண்பது. ம்.
மூன்றாவது மதிப்பெண் நானூற்றி எழுபத்தி எட்டு.
ம்.
மூன்று மதிப்பெண்ணுமே மிக சிறந்த மதிப்பெண்களாக நாங்கள் கருதுகிறோம்.
ம்.
மிக கடுமையாக உழைச்சாங்க டீச்சர்ஸு.
ம்.
சாட்டர்டே சண்டேஸ் எல்லா நாளும் வந்து ஒர்க் பண்ணாங்க.
ம். ம்.
Morning and evening coaching classes வந்து பக்காவாக ஹேண்டில் பண்ணாங்க.
ம்.
பிள்ளைங்க வந்து நல்ல கோச்சிங் கோச்சிங் எடுத்துகிட்டு அவங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ம். ம்.
அதற்கான விளைவு தான் இந்த மார்க் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த முடிவு நீங்கள் எதிர்பார்த்தது தானா?
எதிர்பார்த்தது தான், இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்னு எதிர்பார்த்தோம்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு தான் எதிர்பார்த்தோம்.
ம்.
பட் எதிர்பாராத விதமாக
பாட வாரியாக எடுத்த மதிப்பெண்கள் குறித்து சொல்லுங்கள்.
பாட முதல் மதிப்பெண் வந்து தமிழில் தொண்ணூற்றி எட்டு மதி மதிப்பெண்.
தமிழில் தொண்ணூற்றி எட்டு.
ஆமாம்.
ம்.
இங்கிலீஷில் தொண்ணூற்றி எட்டு, மேக்ஸில் தொண்ணூற்றி ஒன்பது, சயின்ஸில் நூறு, சோஷியல் சயின்ஸில் தொண்ணூற்றி ஒன்பது.
தொண்ணூத்தெட்டு. ஆ. ம். ம்.
இந்த மார்க்ஸ் தான் நம்ம டீ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு இங்கிலீஷ்லேயும் சோஷியல் சயின்ஸ்லேயும் சென்டம் நூற்றுக்கு நூறு மதி நூற்றுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்காங்க.
ஆ. ஆ எத்தனை மாணவிகள் மேடம்?
நூற்றி இருபத்தி ஏழு மாணவி நூற்றி முப்பது மாணவிகள் எழுதுனாங்க.
ம்.
நூற்றி முப்பது மாணவிகளும் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க இங்கிலீஷ்லையும் சோஷியல் சயின்ஸ்லையும்.
ம். சரி மேடம்.
மற்ற சப்ஜெக்டில் ஒரு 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 கேர்ள் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க.
ம்.
நைன்டி நைன் பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
இது அனைத்துமே எங்கள் டீச்சர்ஸோடைய கடின உழைப்புக்கு கிடைத்த பரிசு.
ம்.
ரொம்ப கடுமையாக உழைச்சாங்க.
ம்.
மிக ரொம்ப ஏதாவது லோ லேட் ப்ளூமர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வ ஸ்கூல் வரலைன்னா உடனே அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி ஏன் வரல அப்படிங்கிறத கேட்டு, இன்கேஸ் சும்மா வீட்டில் இருக்கிறா அப்படின்னா உடனே போய் அழைச்சிட்டு வந்துடுவாங்க.
ம். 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 ஓ.
அந்த மாதிரி செஞ்சதுனால தான் எங்களுக்கு வந்து எந்த அளவு ரிசல்ட் கிடச்சிது அப்படிங்கிறது நினைக்கிறேன்.
ம்.
கண்டிப்பாக அடுத்த வருடம் நான் நூறு பர்சன்ட் கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறோம்.
நூற்றி முப்பது மாணவிகள் தேர்வு எழுதுனாங்க. நூற்றி இருபத்தி ஏழு மாணவிகள் அதில் வெற்றி பெற்றிருக்காங்க.
தேர்ச்சி.
அந்த மாணவிகளுக்கு அதிரை நிழல் சார்பாக வாழ்த்துக்களையும், அதே சமயத்தில் அந்த மாணவிகள் வெற்றி பெற உறுதுணையாக இருந்த ஆசிரியை அவர்களுக்கு, அனைத்து ஆசிரியர்களுக்கும் அதிரை நிழல் சார்பாக பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறோம். வாங்க, இனிப்புகள் வழங்க இருக்கிறோம். அதிரை நிழல் சார்பாக தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து இனிப்பு வழங்கக்கூடிய நிகழ்வு தாங்க. தலைமை ஆசிரியை அவர்களுக்கு இனிப்பு ஊட்டக்கூடிய நிகழ்வு தாங்க. அனைத்து ஆசிரியர்களுக்கும் அந்த இனிப்பு வழங்கி தலைமை ஆசிரியர் அவர்கள் பாராட்டுறாங்க. அதிரை நிழல் அரசு மேல்நிலைப்பள்ளியை எதுக்கு ஊக்குவிக்கிறது என்றால், இங்கே வந்து மாணவிகள் கண்டிப்பாக எதிர்காலத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்தில் தாங்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு.
நம்ம பள்ளி மாணவி தான் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க, நானூற்றி எண்பத்தி ஏழு மார்க்கு.
ம்.
மற்ற அனைத்து பள்ளிகளை விட நம்ம பள்ளி சிறந்து விளங்குது அப்படிங்கிறது என்னோட மதிப்பெண் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள், பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் மேடம்.
Thank you sir.